வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம economy floor cleaner எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த economy floor cleaner பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு மூணு ரா மெட்டீரியல்ஸ் தான் பயன்படுத்த போகிறோங்க. ப்ராசஸும் சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் இது பார்க்குறதுக்கு திக்காக இந்த கன்சிஸ்டன்சி இருக்கும். இதை ஸ்கூல் காலேஜஸில் காரிடரில் மாப் போடுறதுக்கு பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லாமல் commercial complexes, hotel lodges, auditorium இங்கெல்லாம் கூட மாப் போடுறதுக்கோ இல்லை ஜென்ரல் பர்பஸ் கழுவி தள்ளுறதுக்கோ இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜென்ரல் கிளீனிங் மெட்டீரியலாக எக்கனாமியாக இதை எல்லா இடத்துலையுமே பயன்படுத்தலாங்க. வாங்க இப்போ மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் ஃபார்முலா நண்பர்களே. One litre economy floor cleaner பண்ணுறதுக்கான ஃபார்முலா இது. இன்றைக்கி நம்ம பேட்ச் சைஸ் ஒன் லிட்டர் தான். நான் ஃபார்முலாவில் சொன்ன மாதிரி தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் சோடியம் சல்பேட் வந்து நானூறு எம்எல் வாட்டரில் கரைச்சி வச்சுருக்கிறேன். நான் யூஸ் படுத்தின sodium sulphate commercial grade second quality. So இது கம்ப்ளீட்டாக கரையில் ஒரு சின்ன லேயர் மேலே மிதக்குது, கீழேயும் கொஞ்சம் டெபாசிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கரைச்சி வச்சுட்டேன். ஸோ அப்போ தான் அது கம்ப்ளீட்டாக கீழே செட்டில் ஆகும், மேலே ஒரு லேயர் மாதிரி மிதக்கும். இந்த கலங்கல் தன்மை எனக்கு ஃப்ளோர் கிளீனர்லேயும் கொஞ்சமாக ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. இது தவிர்க்க முடியல என்னால், ஏன்னா என்கிட்ட இருக்கிற சோடியம் சல்பேட் இப்படி தான் இருக்குது. அடுத்து நான் இந்த பாத்திரத்தில் தான், இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பாத்திரங்க, இதில் தான் நான் வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு economy floor cleaner தயாரிக்க போகிறேன். முதல்ல எண்பது கிராம் அளவுக்கு எஸ்எல்எஸ் பவுடர் நான் சார்ஜ் பண்ண போகிறேங்க. இதை சார்ஜ் பண்ணும்போது மாஸ்க் போட்டுட்டு கவனமாக சார்ஜ் பண்ணுங்கள், ஏன்னா இது நெடி பறக்கும். கண்களை முகத்தை ரொம்ப கிட்ட வச்சு இந்த ப்ராசஸ் பண்ணாதீங்க. கோகுல்ஸ் போட்டுட்டு பண்ணால் கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், நெடி பறக்கும் இது. அடுத்து இதில் five hundred M L R O water நான் ஆட் பண்ண போகிறேங்க. இது சிம்பிள் ப்ராசஸ் தாங்க. அடுத்து சோடியம் சல்பேட் தான் ஆட் பண்ணணும். அதையும் நான் ஆட் பண்ணிவிட்டு ஒரேடியாக ஸ்டிர் பண்ணிவிடுவேன். ஆனால் சோடியம் சல்பேட் டர்பிடாக இருக்கிறதுனால, அதாவது கலங்கல் தன்மையாக இருக்கிறதுனால அதை நான் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. கடைசியாக இருக்கிற ஒரு ஃபைவ் டென் எம்எல் நான் டிஸ்கார்ட் பண்ணிவிடுவேங்க, அதை ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா எது கரையிலையோ அது சோடியம் சல்பேட் கிடையாது, அது இம்பியூரிட்டி.
இப்போ நான் பிளெண்டர் வச்சு நல்லா ஸ்டிரிங் பண்ணுவேங்க. இந்த ஸ்டிரிங் ப்ராசஸ் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா சரியாக ஸ்டிர் பண்ணலன்னா இந்த எஸ்எல்எஸ் பவுடர் லம்ஸாக எங்கேயாவது டெபாசிட் ஆகிடுங்க. அடுத்து Alfax two hundred two M L add பண்ணுறேங்க. இது ஆப்ஷனல் தான். இதை ஆட் பண்ணுறதுனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, ரெண்டு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். மைனஸ் பாயிண்ட் வந்து ஒன்று இது எக்ஸ்ட்ரா காஸ்ட், இன்னொன்று இது திக்னஸை குறைக்கும். அடுத்து நான் கலர் சொல்யூஷன் ஆட் பண்ணுறேங்க. நான் பிங்க் கலர் ஆட் பண்ணுறேன், எயிட் எம்எல் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணால் நீங்கள் டார்க்காவோ லைட்டாவோ ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் சாய்ஸ் தாங்க. கூடவே பர்ஃப்யூமுன்னு ஆட் பண்ணிடுறேங்க. பர்ஃப்யூம் உங்கள் சாய்ஸ் படி நீங்கள் போடலாம். லைம் இல்லைன்னா ஏதாவது ஃப்ளோரல் பர்ஃப்யூம் போடலாம். அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. இந்த மிக்சிங் தான் முக்கியமான ப்ராசஸ். ஃபைனலாக ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. ஸ்டிரிங் ப்ராசஸ் முடிஞ்சதுங்க. இப்போ இதை பார்க்குறதுக்கு அந்த இட்லி மாவு தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. ரொம்ப திக்காக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு இருக்குது இது. இதை நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எடுத்து வச்சுருவோம். நாளைக்கு இதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்னோடய திக்னஸ் உள்ள இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் ஆல்ஃபாக்ஸ் டூ ஹண்ட்ரட் போட்டிருக்கேன், இல்லைன்னா இன்னும் திக்காக இருக்கும் அது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பொறுத்து இவ்வளோ திக்காக இருக்குன்னா ஒன் வீக் பொறுத்து இல்லை ஒன் மந்த் பொறுத்து என்னோடய திக்னஸ் இன்னும் அதிகமாகுங்க. ஸோ நீங்கள் இன்னும் இதை எக்கனாமியாக பண்ணலாம். இந்த கண்டென்ட்டை இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம், இல்லைன்னா வந்து வாட்டர் அமௌண்ட் இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணலாம். இது ரொம்ப திக்காக இருக்குங்க. ஒன் வீக் பொறுத்து இல்லை ஒன் மந்த் பொறுத்து திக்னஸ் அதிகமாகி ஜெல்லாக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம என்னோடய pH செக் பண்ணி பார்க்கலாங்க. என்னோடய pH six to seven இருக்குங்க. ஃப்ளோர் கிளீனருக்கு இந்த pH கரெக்டான பிஹெச்சுங்க. என்னோடய கிளாரிட்டி கண்ணாடி மாதிரி வரணுங்க. கிளாரிட்டி கொஞ்சம் குறைவாக இருக்குது. என்ன காரணம்னா நான் யூஸ் படுத்தின சோடியம் சல்பேட்டே வந்து செகண்ட் குவாலிட்டி, அது வாட்டரில் கரைக்கும் போதே கலங்கல் தன்மையாக இருக்குது. அது இதுலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க ஸ்டோரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் நம்ம வந்து அதிகப்படியாக சோடியம் சல்பேட்டும் எஸ்எல்எஸ் பவுடரும் போட்டிருக்கிறதால இதை நீங்கள் ஓப்பனில் வச்சிங்கன்னா அந்த வாட்டர் எவாப்ரேட் ஆகும்போது அந்த பவுடர்ஸ்லாம் சுற்றிலும் அந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னரோட வால்ஸில் டெபாசிட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க.